அவங்க மனைவி ரொம்ப ஏழை, ஸ்டாலின் மனைவி ரொம்ப ஏழை. இப்போ பாவம் ரொம்ப கஷ்டம், வீட்டில் ரசம் சோறு தான் இப்போ அவங்களுக்கு. ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி வச்சு அந்த அம்மா விற்கிது. என்ன நடக்குது திமுக ஆட்சியிலன்னா கொள்ளை அடிக்கிறானுங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஸ்டாலின் மருமகன் ஒரு பக்கம், அவருடைய மகன் ஒரு பக்கம், அன்னொரு மகள் ஒரு பக்கம், எல்லாம் மருமகன் பார்த்தீங்கன்னா எந்த காலத்துலையும் இந்த ஒரு அநியாய அக்கிரமம் கிடையாது. உதயநிதியும் அவங்க மருமகன் சபரீசன் சேர்த்துட்டு முப்ப அவர் புள்ள சினிமா நடிச்ச உடனே உதயநிதி நேராக வந்து மந்திரி ஆயிட்டார். ஸ்டாலினாவது அப்பவே வந்து அந்த ஆள் எம்எல்ஏவா இருந்தார், மேயராக இருந்தார், துணை முதலமைச்சராக வந்தார். டிஆர் பாலுக்கு இங்க இருக்க திமுக நீங்க கேட்கணும். ஐந்து ஆண்டு காலம் முடிய போதே இருபத்தைந்து கோடி ரூபாய் இந்த டிஆர் பாலுக்கு நிதி இருந்தது. ஏதாவது பெரிய இதுவா சொல்லிக் கொள்ளும்படியாக இந்த மாடம்பாக்கம் பகுதிக்கு டிஆர் பாலு ஏதாவது பண்ணாருன்னா நிச்சயமா இல்லை. நம்மளுடைய ஆட்சி, நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே நான் ஐந்து ஆண்டு காலம் அமைச்சர், அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டு காலம் அந்த எடப்பாடி ஆட்சி. அப்போ போட்ட ரோடுங்க தான், அப்போ போட்ட சாலைகள் தான், அத்தனை சாலையும் போட்டோம். மாடம்பாக்கத்தில் அருமை நம்முடைய பகுதி செயலாளர் தேவேந்திரன் அவர்களுக்கும் நம்முடைய கவுன்சிலர் தெரியும், அத்தனை சாலையும் போட்டோம். ஒரு ரோடு பாக்கி இல்லை இந்த மாடம்பாக்கத்தில், மக்களுக்கு தெரியும். அத்தனை நகர்லையும் போட்டோம், ஒரு ரோடு பாக்கி இல்லை. எவ்வளவு டிரான்ஸ்பார்மர், எவ்வளவு பணிகள் இந்த மாடம்பாக்கத்தில் பண்ண நம்ம. ஆனால் இப்போ வந்த மூன்று ஆண்டு காலத்தில் எத்தனை ரோடு இந்த திமுக போட்டான் சொல்ல முடியுமா? நம்ம நூற்று கணக்கில் போட்டோம், ஒரு ரோடு பாக்கி இல்லாம. திமுக சொல்லி எத்தனை ரோடு நீ போட்டோன்னு சொல்லு, எந்த பணியும் நடக்கல. இந்த டிஆர் பாலு இருக்கின்ற இருபத்தைந்து கோடியிலையும் எதுவும் செய்யல. இந்த எம்எல்ஏ நிதியிலையும் எம்எல்ஏவும் வந்து இங்க எந்த ஒரு சாலைகளும் புதுசா போடல. அதான் ஒண்ணு ரெண்டு போட்டானுங்க. ஆ நம்ம இங்க இருக்கின்ற மேல்நிலை பள்ளி, மாடம்பாக்கம் மேல்நிலை பள்ளி, இப்பதான் நம்ம அருமை சாந்தகுமார் ஞாபகப்படுத்துறாரு, வக்கீல் ஞாபகப்படுத்துறாரு. ஐம்பது லட்சம் கொடுத்தோம். ஐம்பது லட்சம் ரூபாய் நம்முடைய அருமை பகுதி செயலர் தேவேந்திரன் கோரிக்கை ஏற்று அங்க ஐம்பது, இதுக்கு மேல அங்க வேலையே இல்லை. பெரிய பில்டிங் ஸ்கூல், இதோட வேற எந்த வேலையும் தேவையில்லை அந்த ஸ்கூல்ல. நம்முடைய நிதி எனக்கு உண்டு, ஒரு கோடி ரூபாய் நிதினா ஐம்பது லட்சம் ரூபாய் அந்த மேல்நிலை பள்ளிக்கு நம்ம கொடுத்தோம். அந்த மாதிரி டிஆர் பாலு, எஸ் ஆர் ராஜா அந்த மாடம்பாக்கத்துக்கு கொடுத்தாங்களா? நிச்சயமா இல்லை. ஆனால் என்ன நடக்குது திமுக ஆட்சியிலன்னா கொள்ளை அடிக்கிறானுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஸ்டாலின் மருமகன் ஒரு பக்கம், அவருடைய மகன் ஒரு பக்கம், அன்னொரு மகள் ஒரு பக்கம், எல்லாம் மருமகன் பார்த்தீங்கன்னா அவன் மருமகன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து பிளாட் போட்டு விற்கிறது யாருன்னா ஸ்டாலின் மருமகன் தான்.
அவரை மிஞ்சிங்க யார்? இப்ப நீங்க ஒரு பத்து ஏக்கருக்கு பிளாட் போட்டு கொடுத்தீங்கன்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஸ்டாலின் மருமகன் கொடுக்குற அந்த பிளாட்டுங்களை மட்டும்தான் அனுமதி கொடுப்பாங்க. எந்த காலத்துலயும் இந்த ஒரு அநியாய அக்கிரமம் கிடையாது. இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் போனீங்கன்னா நீங்க யாராவது ஒரு ஐம்பது ஏக்கர் வச்சு பிளாட் போட்டு வியாபாரம் பண்ணான்னா முடியாது. அந்த ஏரியாவை சுத்தி சுத்தி அந்த ஸ்டாலின் மருமகன் தான் போட்டிருப்பாரு. யாராவது இடம் வேணும்னா அவர் மருமகன் கிட்ட தான் வாங்க முடியும். இப்போ வந்துட்டாங்க, மாடம்பாக்கம் உள்ளெல்லாம் வந்துட்டாங்க. அந்த கம்பெனி பேர் உங்களுக்கு தெரியும். இது உள்ளெல்லாம் வந்துட்டாங்க. அத்தனை பகுதிகளிலும் ஸ்டாலின் மருமகன் தான். அதான் சொன்னாரு அந்த நிதியமைச்சர் தியாகராஜன், நாங்க சொல்லல, முப்பதாயிரம் கோடி முதல் வருஷத்திலே சொன்னாரு. அவங்க நிதியமைச்சர் திமுக போட்ட நிதியமைச்சர் சொன்னார், இந்த உதயநிதியும் அது இவரும் சேர்ந்துக்கிட்டு உதயநிதியும் அவங்க மருமகன் சபரீசன் சேர்ந்துக்கிட்டு முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க, அது என்ன பண்றது தெரியாம முழிக்கிறானுங்கன்னு பேசினவர் அந்த திமுக நிதியமைச்சர். ஒரு வருஷத்திலேயே Tamil Nadu முழுவதும் கோயம்புத்தூர் ஆகட்டும், மதுரை ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், எல்லா இடத்துலையும் ஸ்டாலின் மருமகனை கேட்காம யாரும் ஒரு இடம் விற்க முடியாது, வாங்க முடியாது. யாருன்னா நீங்க விற்கணும்னு போனீங்கன்னா அதையும் இவங்களே வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் கொள்ளை தான் நடக்குது இப்போ. அவர் புள்ள உதயநிதி என்ன பண்ணாருன்னா நாலு படம் நடிச்சார், அவ்வளவுதான். அவரை மந்திரி ஆக்கி வச்சிருக்காரு இன்னைக்கு. அதாவது ஒரு மந்திரி ஆகணும், ஒரு ஒரு அரசியல் தலைவர் ஆகணும்னா ஒரு கவுன்சிலராக இருக்கணும், ஒரு நகர செயலாளர், ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ ஏதாவது இருந்தால் அவங்கள ஆக்கலாம். ஆனால் நேரடியாக நாலு சினிமா நடிச்ச உடனே உதயநிதி நேரா வந்து மந்திரி ஆயிட்டார். இது என்ன அக்கிரமம் இது? எந்த வேலையும் தெரியாது. அவங்க அப்பா ஸ்டாலினாவது அப்பவே வந்து அந்த ஆளு எம்எல்ஏ வந்தாரு, மேயரா இருந்தாரு, துணை முதலமைச்சர் வந்தார். ஆனால் உதயநிதி நீ பெரிய என்னவோ தானே இத்தனை பெரிய அப்பா டக்கர் மாதிரி பேசுறாரு, ஒண்ணுமே தெரியாது அவருக்கு. எந்த அனுபவம் இருக்கும்? இப்ப நம்மள வேற ஆளுங்க கூட கவுன்சிலரா இருந்தோம், சேர்மனா இருந்தோம், பிள்ளை இருந்தோம்னா ஒரு நாலு மக்களுக்கு நாலு பணிகளை செஞ்சிருப்போம். ஏதோ ஜெயிலுக்கு போயிருப்பாரு அந்த உதயநிதி. திமுக பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போனவெல்லாம் எங்கேயோ போயிட்டான். இப்போ அந்த ஒரு குடும்பம் தான், அந்த ஒரு குடும்பத்தை தவிர அவர் யாரும் பழிக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தா அவங்க மனைவி, அவங்க கேஸ் கூட போட்டு, நான் சொல்றேன், ஸ்பிரிங்ஸ்ன்னு ஒரு வாட்டர் பாட்டில். அவங்க மனைவி ரொம்ப ஏழை, ஸ்டாலின் மனைவி ரொம்ப ஏழை. இப்போ பாவம் ரொம்ப கஷ்டம், வீட்டில் ரசம் சோறு தான் இப்போ அவங்களுக்கு. ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி வச்சு அந்த அம்மா விற்கிது. ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் ஸ்பிரிங்ஸ் ஒரு தண்ணி பாட்டில் கம்பெனியை வச்சு அந்த தண்ணி பாட்டில் தான் கவர்மெண்ட் ஆபீஸ் எல்லாம் வாங்கணும்.
ஓப்பனா சொல்றோம் நாங்க. போலீஸ்லாம் குறிப்பெடுப்பாங்க, நாங்க தான் சொல்றோமே மேடை போட்டு. அவங்க சொல்ற அந்த துர்கா ஸ்டாலினுடைய கம்பெனியில இருந்து தான் அந்த தண்ணி பாட்டிலு Tamil Nadu முழுவதும் அத்துணை நம்மளுடைய வருவாய்த்துறை அலுவலர்களாகட்டும், தாலுகா ஆபீஸ்லேருந்து, நகராட்சியிலேருந்து, செக்ரட்டரியேட்லேருந்து அதை தான் வாங்கி குடிக்கணும் அவங்கெல்லாம், அரசு ஊழியர்லாம். ஏன் பார்ல கூட அதானே, நம்ம போல பார்ல ஒயின் ஷாப்பு டாஸ்மாக்ல கூட அந்த தண்ணி பாட்டில் தான் ஓடுதாங்க. அப்படி அந்த அம்மா இருந்தாலும் முடிஞ்சாலும் அந்த அம்மா ஒரு பக்கம், மருமகன் ஒரு பக்கம், அவங்க புள்ள உதயநிதி ஒரு உதயநிதியை கேட்காம எவனும் சினிமா வெளியிட முடியாது. ஒருத்தன் சினிமா எடுக்கிறான்னா அவனால போய் எந்த தேட்டர்லையும் வெளியிட முடியாது. இது வரைக்கும் எந்த காலத்துலையும் இந்த அநியாயம் கிடையாது. உதயநிதியும் அவங்க மச்சான் தயாநிதி மாறன், அவர் ஒரு மத்திய அமைச்சர். இவங்க சொல்ற தியேட்டர் தான் கொடுப்பான், இவங்க சொன்னாதான் அந்த சினிமா வெளியிட முடியும். சினிமா துறை அழிச்சிட்டானுங்க. இப்படி இப்போ அக்கிரம அநியாயமான ஆட்சி நடக்குதே தவிர சும்மா ஏதோ பேருக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அது எம்பி தேர்தல் முடிஞ்சா தொடர்ந்து கொடுக்குறானா நீங்க பார்க்கணும். அண்ணன் சொல்லியிருக்காரு எடப்பாடியார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் கொடுப்பேன்னு அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. அப்படி ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா நீ வந்து என்ன சொன்ன தேர்தல் நேரத்துல அத்துணை குடும்ப அட்டைகளுக்கு கொடுப்பேன்னு சொன்ன, நீ ஒன்றும் தகுதி பார்த்து கொடுப்பேன்னு சொல்லல. அனைத்து குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் மாதந்தோறும் சொல்லிட்டு இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே முதல் மாசம் கொடுக்கணும் ஆயிரம் ரூபாய், இல்ல ரெண்டாவது மாசம் கொடுக்கணும். ஏற்கனவே ரெண்டாண்டு காலம் இருபத்தி நாலு மாசம் ஆகி போச்சு. இருபத்தி நாலாயிரம் ரூபாய் யார் கொடுக்கறது? நீ தானே கொடுத்த. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன, உடனே கொடுக்கணும் இல்லையா? அதானே தேர்தல் வாக்குறுதி. ஆட்சிக்கு வந்தவுடனே கொடுக்கணும். இருபத்தொன்னுல ஆட்சிக்கு வந்த மே மாசம், ஜூன் ஜூலைல நீ மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். இருபத்தொன்னு விட்டாச்சு, இருபத்தி ரெண்டு விட்டாச்சு, இருபத்தி மூணுல கொடுக்குற ஆயிரம் ரூபாய். அப்படி கொடுக்குறேன்னு சொன்னா அந்த மீதி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எங்கன்னு திமுக காரன் நீங்க கேட்கணும். மக்கள் தாய்மாரெல்லாம் கேட்கணும், இது அவங்க அப்பா வீட்டு ரூபாய் இல்லை. ஏப்பா நீங்க ஆட்சிக்கு வந்தவொடனே ஆயிரம் ரூபாய் மாசம் தரேன், நீங்களே ரெண்டு வருஷமா கொடுக்கலையே, நீங்க இந்த ரெண்டு வருஷம் இருபத்தி நாலாயிரத்தை கொடுக்கணும்னு கேட்கணும். டிஆர் பாலு ஓட்டு கேட்டு வந்தாலும் கேட்கணும் நீங்க. அப்படி ஒரு சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. பெட்ரோலுக்கு குறைக்கிறான் அஞ்சு ரூபாய் குறைச்சாரா? இல்லை. கல்வி கடன், நம்ம பசங்களாம் கல்வி கடன் வாங்கி படிச்சாங்க, கல்வி கடன் ரத்து நாங்கள் இன்னும் பண்ணல. எனவே தொடர்ந்து இன்றைக்கு அக்கிரம அநியாயங்கள் தான் நடக்குது. டிஆர் பாலு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ஓட்டு போட்டு அவரை எம்பி ஆக்கிட்டீங்க. ஆனால் டிஆர் பாலு நம்முடைய நம்ம அண்ணன் வக்கீல் இருக்காரு, பழைய ஆளுங்களுக்கு தெரியும்.
சைதாப்பேட்டை ட்ரெயினில் வருவார். தாம்பரம் குவாரி, தாம்பரத்தில் கனிபாஸ்கர் அந்த குவாரிக்கு இது சைதாப்பேட்டில் வருவார். சைதாப்பேட்டை வந்து ட்ரெயினில் வருவார். வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி எதிரில் ஒரு மரத்தடியில் சைக்கிள் கடை இருக்கும். அங்கே ஒரு சைக்கிளை எடுத்து அந்த சைக்கிளில் தான் நம்ம மலை அடி வரோம். நம்ம இதில் கடப்பேரி குவாரிக்கு போவார். சைக்கிளில் போய் குவாரி கல்லெல்லாம் உடைக்கிறத பார்த்துட்டு திரும்ப சைக்கிள் எடுத்து வந்து மரத்தடியில் விட்டு ட்ரெயினில் சைதாப்பேட்டைக்கு போவார் டிஆர் பாலு. ஆனால் இன்றைக்கு எத்தனை பிராந்தி கம்பெனிகள் அவருக்கு, எத்தனை கப்பல், இப்படி கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு தவிர நம்முடைய பகுதிக்கு ஏதாவது செஞ்சாரா டிஆர் பாலு? நிச்சயமா செய்யல. அதே போல எஸ் ஆர் ராஜா எத்தனை ஒயின் ஷாப், எத்தனை சிமெண்ட் கூட எவ்வளவு தொழில் பண்றாரு. அவருடைய ஆரம்ப காலத்தை சொல்லணும்னா நீங்க எல்லாம் உங்களுக்கு தெரியாது, இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் பிடிச்சிருந்தவர். பெட்ரோல் பிடிப்பாங்க இல்லையா வண்டிக்கு, அந்த பெட்ரோலை பிடிப்பார். ஆ தெரியும் நம்ம அவருக்கு, சாந்தகுமாருக்கெல்லாம் போ அந்த இதுல பங்க்ல பெட்ரோல் பிடிப்பார். அதுக்கப்புறம் வந்து அப்பெல்லாம் வந்து சிமெண்ட் வந்து யாரா வீடு கட்டுறாங்கன்னா அந்த பிளான் எடுத்து போய் சைதாப்பேட்டை தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தோம்னா அவங்க வந்து அந்த சிமெண்ட் வச்சு ஒரு வீட்டுக்கு ஒரு நூறு மூட்டை இரநூறு மூட்டை கொடுப்பாங்க. அந்த காலத்தில் இருந்தது, ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி. அதெல்லாம் போலியாக போட்டு அந்த சிமெண்ட்டை வாங்கி தான் வித்திருந்தாரு ராஜா. அதுக்கப்புறம் அந்த ருசி கண்டுட்டு தான் சிமெண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையும் அதுதான். ஆனால் இன்றைக்கு மறைமலை நகரில் போய் ஒரு கம்பெனியை மிரட்டுறார். திமுக எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பண்ற கொள்ளையை சொல்றேன், உண்மைதான். எல்லாம் வாட்ஸ்அப் பார்த்தோம். இப்ப யாரும் யாரும் ஏமாற்ற முடியாது. வாட்ஸ்அப் கையில உடனே இருக்குது, எல்லாம் பார்க்குறோம் நம்ம. மறைமலை நகர்ல ஒரு கம்பெனியை ஒரு விலைக்கு வாங்குவதற்காக அங்க போய் மிரட்டுறார். பார்த்தோம், எல்லாமே வாட்ஸ்அப்ல பார்த்தோம், நம்ம டிவி எல்லாம் போட்டான். அந்த கம்பெனிக்காரனை மிரட்டி அந்த கம்பெனியை வாங்குவதற்காக மிரட்டுறதை பார்த்து தாம்பரம் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் இருக்கு. மறைமலை ஸ்டேஷன்ல கேஸ் போட்டாங்க. அதே போல பாத்தீங்கன்னா பல்லாவரம் எம்எல்ஏ எல்லாம் பெண்கள் பெருவாரியா இருக்கவே நம்ம அந்த கதையை சொல்றேன் நான். பல்லாவரத்துல திமுக எம்எல்ஏ கருணாநிதினு அம்மா ஆட்சியில நடக்குமா பாருங்க, தாய்மார்களே சொல்றாங்க, அம்மா ஆட்சியில நடக்குமா? பல்லாவரம் திமுக எம்எல்ஏ பேர் கருணாநிதி. அந்த கருணாநிதி பேர் இருந்தாலே அப்படிதான் இருப்பானுங்க. இந்த கருணாநிதியுடைய புள்ள மருமக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலின ஒரு சிறுமியை நாங்கள் படிக்க வைக்கிறோம்னு கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்து அந்த சிறுமிக்கு சோறு போடாம ஒன்றும் போடாம சித்திரவதை பண்ணி அந்த சிறுமியை வந்து உடம்பு முழுக்க சூடு. நாங்க சூடு வைக்கிறது கேள்விப்பட்டிருக்காத, ஒன்று ரெண்டு இடத்துல வைப்பாங்க, கொடுமை பண்ணுவான்னு அர்த்தம். ஆனால் அந்த பெண் பார்த்தீங்க, வாட்ஸ்அப்பில் டிவிலாம் பார்த்தா காலிலேருந்து தலை வரைக்கும் அந்த பொண்ணை சூடு போட்டு சித்திரவதை பண்ணி அந்த பொண்ணை மிளகாத்தூளை கரைச்சி, நம்ம சொல்ல அந்த பொண்ணு சொல்லுது, மிளகாத்தூளை கரைச்சி குடிக்க வச்சு அந்த பெண்ணை சித்திரவதை பண்றான் பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியுடைய பையனும் மருமகளும். ஆனால் காவல்துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நிச்சயமா இல்லை. அதற்கு பின்னாலே நம்முடைய அருமை எடப்பாடியார் அவர்கள் இவங்களை பிடிக்கலன்னா நான் மாபெரும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் செய்வேன் என்று சொன்ன இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த எம்எல்ஏவுடைய மருமகளையும் மரும மகனையும் பிடிச்சாங்க போலீஸ். இப்ப இங்க சேலூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதுன்னா இங்க இருந்து யாராவது ஒரு தாய்மார் போய் ஏதோ ஒரு இடத்துல சித்திரவதை பண்றான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு மணி நேரத்தில் போலீஸ் வருவான், வீட்டுக்கு வந்து பிடிப்பான். ஆனால் பல்லாவரம் எம்எல்ஏவுடைய பையனையும் மருமகளையும் எட்டு நாளா பிடிக்கல. அண்ணன் போராட்டம் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் பிடிச்சான். இதுதான் திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. ஆனா மக்கள் சொன்னாங்க, சாதாரண தாய்மார்கள் அத்தனை மக்களும் சொன்னாங்க, இதே அம்மா இருந்தா விட்டுருப்பாங்களா? அந்த எம்எல்ஏக்கு நீ என்ன இது வரைக்கும் கொடுத்த தண்டனை என்ன? இந்த ஸ்டாலின் அந்த எம்எல்ஏக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்? இது வரைக்கும் எடுக்கல. சாதாரண தாய்மார்கள் சொல்றாங்க எங்ககிட்ட, எப்பா இதே அம்மாவா இருந்தா இந்நேரம் அந்த எம்எல்ஏ வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்கடா சொல்றாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற உறுப்பினர் இது வரைக்கும் போய் ஒரு சின்ன வருத்தம் தெரிவிக்கல. எனக்கு என் பிள்ளைக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டான். ஆனால் எட்டு நாளா போலீஸ் பிடிக்கல. அதே நம்முடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சினா நீங்கெல்லாம் தெரியும், நம்ம இதை வந்து சொல்றது நம்ம ஒன்றும் கூச்சப்படலை. அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மந்திரி இருந்தார். அண்ணா அம்மாவுடைய ஆட்சியில் ஒரு மந்திரி, அவர் ஏதோ கோபமா ஒரு அரசு அதிகாரியை திட்டினார்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து தற்கொலை பண்ணிக்கினான். அவர் சொல்லி அவர் திட்டி பண்ணாரோ இல்லையோ, ஆனால் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அந்த அதிகாரி திட்டுறதால தற்கொலைன்னு சொல்றாங்க, எல்லா பத்திரிகையில போடுறாங்க. உடனே அந்த மந்திரியை மந்திரி பதவியிலேருந்து எடுத்து ஜெயில போட்டாங்க. நம்ம ஆட்சி இருக்கும்போதே அந்த மந்திரியை சிறையில போட்டாங்க அம்மா. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் அந்த எம்எல்ஏக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாரா ஸ்டாலின்? இது வரைக்கும் கிடையாது. இதுதான் ஸ்டாலின். சீர்குலை நம்ம உருப்பட நாட்டில் நாலு அதிகாரம். ஸ்டாலின் மனைவி அந்த மாதிரி போய் ஏதாவது கொடுத்தோம்னா அந்த அம்மா ஒரு போன் பண்ணி சொல்றது, அப்புறம் மருமகன், அப்புறம் புள்ள, அப்புறம் அவன் தங்கச்சி கனிமொழி, இப்படி நான்கு அதிகார மையங்கள் இன்னைக்கு திமுக ஆட்சியை பாழ்படுத்தியதை தவிர, ஏன்னா ஸ்டாலினுக்கு ஒன்றும் இல்லை. அவர் வாடி வீட்டுல இருந்து போறாரு, கோட்டைக்கு போவாரு, ஏதோ ரெண்டு பட்டு அமுக்கு ஒரு அதிகாரி சொல்லுவானுங்க, வீட்டுக்கு வந்துடுறாரு. எப்படி உருப்படும்? அதே போல பாத்தீங்கன்னா மேயர், இதெல்லாம் பேரூராட்சியா இருக்கும்போதே நல்லா இருந்தது. பேரூராட்சியாக இருக்கும்போது என்ன வேலை உங்களுக்கு தெரியும். குப்பை எடுக்கிறதுல இருந்து காவா தள்ளதுல இருந்து சாலை போடு, தெருவிளக்குல இருந்து அத்தனை சிறப்பா இருந்தது. இதை தேவையில்லாம மாநகராட்சி ஆக்கி இந்த திமுக ஆட்சியில ஒரு நிர்வாகமும் நடக்கல.
ஏன் நிர்வாகம் நடக்கலன்னா எம்எல்ஏக்கும் மேயருக்கும் ஆகாது. எல்லாம் ஒத்துமையாக நாங்கள் இருந்தோம், அமைச்சர் இருந்தோம், சேர்மன் இருந்தாங்க, எல்லாம் ஒத்துமையாக கவுன்சில் சேர்ந்து இந்த ஊருக்கு பாடுபட்டோம். ஆனால் இன்னைக்கு எம்எல்ஏ மேயர் ஒன்னா வர சொல்லு, கோஷ்டி பூசல். எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜா ஒரு போஸ்டர் போட்டா மேயரை போட மாட்டார், மேயர் ஒரு போஸ்டர் போட்டாருன்னா அவரு எம்எல்ஏ போட மாட்டாங்க. மாவட்ட செயலர் அன்பாசு அன்பாசு வர்றாருன்னா நாங்கள் எம்எல்ஏ கூப்பிட மாட்டாங்க. இப்படி மாவட்ட அமைச்சர் ஒரு பக்கம், எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜா ஒரு பக்கம், மேயர் ஒரு பக்கம், இப்படி இருக்கும்போது எப்படி நம்முடைய நாட்டில் இந்த ஆட்சியை சிறப்பாக செய்ய முடியும்? இந்த இதுல பாத்தீங்கன்னா நம்முடைய தாம்பரம் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு பணியும் நடக்கல, சும்மா வந்து உட்கார்ந்து போறாங்க. எனவே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை சொல்லுவோ அந்த வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.